அனைவருக்கும் வணக்கம். நாம் அஷ்டவக்ரர் என்கிற மகா ஞானிக்கும் ஜனக மன்னனுக்கும் இடையிலே நிகழ்ந்த ஞான உரையாடல் தொகுப்பு நூலாகிய அஷ்டவக்கர கீதை என்கிற நூலை வாசித்துக் கொண்டிருக்கிறோம். பற்பல அரிய நுணுக்கங்களை அஷ்டவக்ரர் ஜனகருக்கு சொல்லி வருகிறார். இந்த அஷ்டவக்கர கீதை என்கிற நூலை வாசிக்கும் போது மெல்ல மெல்ல நம்முடைய மனமும் கூட கரைந்து போய் உலகியல் பற்றுக்களை விட்டு நீங்கி வருவதை பார்க்க முடிகிறது. சத்துவ புத்தி உண்மை உபதேசத்தால் கிருதார்த்தன் ஆகிறான். மற்றவன் ஆயுள் முழுதும் தேடியும் மயங்குகிறான். மனிதன் இந்த உலக வாழ்க்கையிலே ஆனந்தத்தை எப்போதும் தேடியபடியாகவே இருக்கிறான். ஏதாவது ஒரு காரணத்தினால் ஆனந்தம் என்பது இடைவிடாமல் இருக்க வேண்டும் என்று விரும்புகிறான். இதிலே சத்துவ புத்தி என்று அழைக்கப்படக்கூடிய சமநோக்கு பாவனையை கொண்டிருக்கக்கூடிய ஒருவன் மட்டுமே உண்மையான ஞானிகளின் உபதேசத்தை உள்வாங்கி அதை கொண்டு நல்ல நிலையை எட்டிப்பிடிக்க முடியும். மற்ற சாமானியனுக்கு இது ஏற்படாது என்று குறிப்பிடுகிறார். சத்துவ குணம் என்பது எப்போது ஏற்படும்? உண்ணும் உணவிலே, செய்யும் செயலிலே, நினைக்கும் நினைப்பிலே எவன் ஒருவன் தூய சிந்தனையை வளர்த்து கொண்டு தூய உணவுகளை மாத்திரம் உண்கிறானோ அவன் சத்துவ புத்தி என்பதை அடைகிறான். சத்துவம், ராஜசம், தாமசம் என்கிற இந்த மூன்று குணங்களிலே மிதமான உணவை உண்டு மிதமான உறக்கத்தை உறங்கி குருமார்களின் உபதேசப்படி சரியாக வாழக்கூடிய ஒருவன் சத்துவ குணம் கொண்டவன் என்று ஆகிறான். அந்த சத்துவ குணத்தை கொண்டிருக்கும் போது மட்டும்தான் உண்மையான உபதேசத்தை அவனால் உள்வாங்கிக் கொள்ள முடியும் என்று குறிப்பிடுகிறார். இங்கே நாம் ஒரு கருத்தை சொல்ல வேண்டியிருக்கிறது. sidhavithya என்கிற மகா வாசிக்கலையை கற்றுக்கொள்வதற்கு சித்த வித்தியார்த்திகளின் நடவடிக்கை கிரமங்களை வாசித்து அறிந்திருக்க வேண்டும். சித்தவேதம் என்கிற ஞானபிதாவால் அருளி செய்யப்பட்ட நூலை முழுமையாக வாசித்து புரிந்திருக்க வேண்டும் என்றெல்லாம் நாம் சொல்கிறோம். இதற்கு காரணம் யாதென்றால், உண்மையான சத்துவ குணத்தை கொண்டிருக்கக்கூடியவனால் மட்டுமே இந்த நூல்களுடைய தத்துவங்களை உள்வாங்கிக் கொள்ள முடியும். இதற்காகவே அசைவ உணவுகளை தவிர்த்து ஒரு வருட காலம் ஆகியிருக்க வேண்டும் என்று நாம் வற்புறுத்துகிறோம். ஒரு வருட காலம் சைவ உணவுகளை உட்கொண்டு வரக்கூடியவனுக்குள்ளே சத்துவ குணம் ஓங்கி வெளிப்பட ஆரம்பிக்கும். மற்றவர்களுக்கு தாமச குணம், ராஜச குணம் முதலாகிய குணங்கள் இருக்கும். சத்துவ குணத்தை கொண்டிருக்கக்கூடிய ஒருவனால் மட்டுமே இந்த ஞானத்தினுடைய தத்துவத்தை புரிந்து கொள்ள முடியும். மற்றவனால் அது புரிந்து கொள்ளப்பட முடியாது. இந்த கருத்தை இங்கே அஷ்டவக்ரர் வலுவாகச் சொல்லுவதை பாருங்கள். மற்றவன் ஆயுள் முழுவதும் தேடியும் மயங்குகிறான் என்று குறிப்பிடுகிறார். சத்துவ குணத்தோடு தூய உணவை உட்கொண்டு நல்ல சிந்தனை கொண்டிருக்கக்கூடியவனால் மட்டுமே யோக கலைகளை முழுமையாக கற்க முடியும். மற்றவர்களால் கற்றுக்கொள்ள முடியாது. அப்படியே கற்றுக்கொண்டாலும் கூட அவர்களால் மேன்மையை அடைய முடியாது என்று உறுதியாக இங்கே அஷ்டவக்ரர் ஜனகருக்கு சொல்லுகிறார்.
அருமை சகோதர சகோதரிகளே, நீங்கள் மனத்தளவிலே மாற்றம் பெற வேண்டும் என்றால் உடலளவிலே உண்ணும் உணவிலே செய்யும் செயலிலே மாற்றத்தை கொண்டு வர வேண்டும். அப்படி இல்லாத போது எத்தனைதான் தெளிவான ஞானோபதேசத்தை ஒருவர் சொல்லி கேட்டாலும் கூட அதிலே முழுமையாக உங்களால் ஈடுபட முடியாது என்பதே இங்கே அஷ்டவக்ரர் சொல்லிய கருத்தின் மூலமாக நாம் புரிந்து கொள்ளக்கூடியது என்று உணர்ந்து பாருங்கள். விஷயச்சுவை அறுதலே வீடு, விஷயச்சுவையே பந்தம், ஞானம் இவ்வளவே, இஷ்டப்படி செய்து கொள். ஜனகமன்னா, உனக்கு நான் ஞானத்தின் நுணுக்கங்களை எல்லாம் தெளிவாகச் சொல்லிவிட்டேன். விஷயச்சுவை அறுதல்தான் வீடு பேறு என்பதை புரிந்து கொள். விஷயப்பேறு என்பது எது? இந்த உலகியல் சார்ந்திருக்கக்கூடிய சகல விதமான இன்பங்களையும் உன்னுடைய ஐந்து புலன்கள் மூலமாக நீ அனுபவித்துக் கொண்டிருக்கிறாய். அந்த ஐந்து புலன்கள் மூலமாக உனக்கு கிடைக்கக்கூடிய ஆனந்தத்தை விட்டுவிடு. அப்படி விட்டுவிட்டாய் என்றால், புலன் இன்பங்களை தவிர்த்து விட்டாய் என்றால் அதுதான் வீடு பேறு என்பதை புரிந்து கொள். புலன்கள் சார்ந்திருக்கக்கூடிய சகல விதமான விடயங்களும் உன்னை பந்தப்படுத்தி வைக்கின்றன. அதாவது இந்த உலகியல் வாழ்க்கைக்குள்ளாகவே சிக்க வைத்துக் கொண்டிருக்கின்றன. அவற்றையெல்லாம் விட்டுவிட்டாய் என்றால் நீ ஞானியாகி விடுவாய். இவ்வளவுதான் ஞானம் என்பதற்கான விளக்கம். பெரிதாக நீ ஒன்றும் இதை பற்றி ஆராய வேண்டிய அவசியமில்லை. புலன்கள் சார்ந்திருக்கக்கூடிய உன்னுடைய மனத்தின் போக்கை தடுத்து நிறுத்தி புலன்கள் வழியாக செல்லக்கூடிய ஆசைகள் அனைத்தையும் துறந்து விட்டாய் என்றால் அந்த வினாடியே நீ ஞானியாகி விடுவாய். இப்போது உனக்கு எல்லாவற்றையும் விளக்கமாக சொல்லிவிட்டேன். இதை கேட்பதோ விட்டுவிட்டு செல்வதோ உன்னுடைய விருப்பம். உன் இஷ்டப்படி செய்து கொள்ளலாம் என்று அஷ்டவக்ர ஜனகரிடத்திலே சொல்லுகிறார். இவ்வுண்மை அறிவு வாசாலனும் மேதாவியும் முயற்சி மிக்கவனுமாம் ஒருவனை ஊமையையும் முழு மகனையும் சோம்பேறியையும் போல் ஆக்குவதால் போக விருப்பினர் இதை விளக்குவர். புலன்கள் சார்ந்திருக்கக்கூடிய அறிவை விட்டுவிட வேண்டும் என்பதை புரிந்து கொண்டு விட்டால் அவன் நல்ல ஞானியாகவும் மேதாவியாகவும் மிகப்பெரிய வெற்றியாளனாகவும் மாறிப்போகிறான். அது காரணமாக அவனுக்கு பேசுவதற்கு விருப்பமில்லாமல் ஆகிறது. இந்த உலகிலே எவரிடத்திலும் பேசாமல் தன்னளவிலே ஒதுங்கி இருக்கக்கூடிய எண்ணம் கொண்டவனாக மாறிவிடுகிறான். பார்ப்பவர்கள் கண்களுக்கு அவன் ஏதோ ஒரு பெரிய சோம்பேறியைப் போலவும் எதை பற்றியும் கருதாமல் இருக்கக்கூடியவனையும் போல தோற்றமளிக்கும். ஆனால் அவன் உண்மையான ஞானியாகிவிட்டான் என்பதை அவர்கள் புரிந்து கொள்ள மாட்டார்கள். எப்படி பார்த்தாலும் இந்த உலகில் சார்ந்திருக்கக்கூடிய மனத்தின் ஓட்டத்தை தடுத்து நிறுத்தாமல் ஞானத்தை அடைய முடியாது. ஞானத்தை அடைந்துவிட்டால் மற்றவர்கள் பார்வைக்கு அவன் சோம்பேறியைப் போல தோற்றமளிக்கிறான். இந்த உலகில் சார்ந்திருக்கக்கூடிய சகல வேலைகளையும் எல்லோரும் செய்வதைப் போல செய்து கொண்டே இருக்க வேண்டும் என்று போக விருப்பினர் இதை விரும்புவார்கள். இப்படி இருந்துவிட்டால் எல்லோரும் நம்மை ஒரு மாதிரியாக பேசுவார்கள் என்பதற்காக சிலர் இந்த நிலையை அடைய விரும்புவதில்லை. ஆனால் நீ என்ன நிலையை அடைய விரும்புகிறாய் என்பதை உனக்குள்ளேயே ஆராய்ந்து பார்த்து சீர்தூக்கி பார்த்து உன் நிலையை தெளிவாக்கிக் கொள் என்று அஷ்டவக்ர ஜனகருக்கு சொல்லுகிறார்.
உடல் நீ இல்லை, உடல் உனக்கில்லை, புசிப்பவனும் பொறிபவனும் நீ அல்லை, நீ ஞானமயன், என்றும் சாட்சி, தேவையற்றவன், சுகமே வாழ். ஜனகா, இந்த உடல் நீ என்று கருதியிருந்தால் நீ ஏமாந்துதான் போவாய். உனக்கு உடல் இல்லை, ஏனென்றால் நீ ஆன்மாவாக இருக்கிறாய். இது தற்காலிகமாக வந்து தங்கிச் செல்லக்கூடிய ஒரு கூடாகவே இருக்கிறது. இங்கே புசிப்பவன் பொறிபவன் என்கிற நிலை உனக்கு இல்லை. உண்ணுவது, காரியங்களை செய்வது என்கிற நிலை ஒரு ஞானிக்கு இல்லை. பராபரம் இயக்குகிறது, நான் இயங்குகிறேன் என்றே ஒரு ஞானி கருதுகிறான். ஞானியாக இருப்பவன் வெறும் சாட்சியாக மாத்திரம் இருக்கிறான். எந்த விதமான காரியத்தையும் செய்பவனாக இருப்பதில்லை. அவனுக்கு எந்த தேவையும் இல்லை. எனவே அவன் சுகமாக வாழக்கூடியவனாக இருக்கிறான். இதை ஒரு சிறிய உதாரணத்தின் மூலமாக விளக்கலாம். திரைப்படக் காட்சியை காண்கிறோம். திரைப்படக் காட்சியிலே வரக்கூடிய கதாபாத்திரங்கள் பற்பல காரியங்களை செய்கிறார்கள். நகைப்பை ஏற்படுத்துகிறார்கள், துக்கத்தை ஏற்படுத்துகிறார்கள், கோபத்தை ஏற்படுத்துகிறார்கள், அழுகையை ஏற்படுத்துகிறார்கள். இப்படி பலவிதமான காரியங்களை செய்கிறார்கள். ஆனால் வெறும் சாட்சியாக மாத்திரம் இருந்து இந்த காட்சிகளை பார்த்து கொண்டிருப்பவன் காட்சிகள் பார்த்து முடிந்தான பிறகு அந்த காட்சிகளை பற்றி சிறிது நேரம் விவாதிக்கிறான். அதன் பிறகு அதை மறந்து அடுத்த காரியத்தை செய்ய சென்று விடுகிறான். அதுபோல இந்த உலகிலே இருக்கக்கூடிய அனைத்து விதமான காட்சிகளையும் வெறும் சாட்சியாக மாத்திரம் நீ பார்த்து கொண்டிரு. அந்த காட்சிக்கும் உனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. நீ வெறுமனே வேடிக்கை மாத்திரமே பார்த்தவனாகிறாய் என்பதை புரிந்து கொள். இதை விளங்கிக் கொண்டு விட்டால் இந்த உலகியல் சார்ந்திருக்கக்கூடிய எந்த விடயத்திலும் உன்னுடைய மனம் என்பது முழுமையாக ஈடுபாடு காட்டாது. எனவே நீ புசிப்பவனும் அல்ல, புரிபவனும் அல்ல, நீ உண்பவன் நீ அல்ல, செய்பவன் நீ அல்ல என்று குறிப்பிடுகிறார். இதை பார்க்கும்போது ஞானி ஒருவர் செய்த செயலை பற்றி நாம் சிந்திக்க வேண்டியிருக்கிறது. ஒரு ஊரிலே ஒரு மகா ஞானி வந்திருந்தார். அந்த ஞானிக்கு மிகப்பெரிய விருந்து படைக்கப்பட்டது. அந்த விருந்து உண்டு முடித்தான பிறகு அந்த விருந்தை படைத்த குடும்பத்தைச் சேர்ந்த குடும்பத் தலைவி, ஐயா, எனக்கு ஒரு நல்ல ஆண்மகவு கிடைக்க ஆசி வழங்குங்கள் என்று கேட்கிறாள். அந்த மகா ஞானியோ, நான் இன்று முழுவதும் உபவாசம் இருந்து பட்டினி கிடந்தது உண்மையாக இருந்தால் இந்த பெண்ணுக்கு குழந்தை பாக்கியம் கிடக்கட்டும் என்று ஆசீர்வதிக்கிறார். பார்த்தவர்கள் அதிர்ந்து போனார்கள். இப்போதுதானே இவர் முழுமையாக உணவு உண்டார், அப்படி இருக்க நான் பட்டினி இருந்தேன் என்று சொல்லுகிறாரே என்று யோசித்தார்கள். இதுதான் ஞானியின் மகா நிலை. உண்டாலும் கூட உண்டதை பராபரமே உண்டது என்று அவர் உணர்கிறார். அது காரணமாக உண்ட உணவிலே கூட அவருக்கு எவ்விதமான பற்றும் இல்லாமல் ஆகிறது. இது போன்ற நினைப்பை எவன் ஒருவன் கொண்டிருக்கிறானோ அவன் தேவையற்றவனாகிறான். அவனை உண்மையான சாட்சி என்பதாகவும் மாறுகிறான். இதை விளங்கி கொண்டு விட்டால் நீ ஞானியாவாய் என்று அஷ்டவக்ர ஜனகருக்கு சொல்லுகிறார். அதி அற்புதமான கருத்துக்களை தொடர்ந்து நாம் பார்த்து வருகிறோம். மீண்டும் அடுத்த பதிவிலே உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.